வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற செடி கேக்டஸ். இந்த கேக்டஸ் வளர்க்க கற்றுக்கிட்டதே ரொம்ப ஒரு சவாலான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒரு கேக்டஸ்ஸு பார்க்க நல்லா இருக்குன்னு கார்டன்லேருந்து வாங்கிட்டு வந்து வச்சேன். அது வாட்டுக்கு ஒரு 20-30 நாள் இருந்துச்சு, அப்படியே படக்குன்னு அழுகி போச்சு. அப்புறம் திருப்பி 2 வாங்கிட்டு வந்து வச்சேன், அதுவும் அழுகி தான் போச்சு. இப்படியே போய் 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 இருந்தாலும் நம்ம எவ்வளவோ வருஷம் செடி வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நான் 35 வருஷமாக வளர்த்துக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு சாட்சியாக தான் இந்த கீழே இருக்க பொன்சாய் மரம் 20 வருஷம் 22 வருஷம் மரம்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் நம்மகிட்ட. தெரியுதா? இதை வளர்த்துக்கிட்டு வரேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நம்ம வளர்த்துட்டோம், இந்த ஒரு கேக்டஸை நம்மளால் வளர்க்க முடியாதான்னு நினச்சி மீண்டும் மீண்டும் முயற்சி செஞ்சு கார்டன்காரங்கிட்ட ஒவ்வொருத்தட்டியாக கேட்குறது. ஒரு கார்டனில் நான் செடி வாங்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போகிறோம், கண்ணுக்கு தட்டுப்படுறது, நம்மளுக்கு இல்லாத வெரைட்டியாக இருந்தால் வாங்கிட்டு வந்துடுவேன். இப்போ அது வந்து நம்ம வந்து பதியம் போட்டு எடுக்கிற அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். விடாமுயற்சியாக கற்றுக்கிடணும். இதாகிட்டோம்னா இது என்ன வரமாட்டேங்குதுன்னு நம்ம ஒரு முடிவு எடுத்துட்டோம்னா அடுத்து வளர்க்க முடியாது. பாருங்கள், இந்த பால் கேக்டஸ்லாம் என்கிட்ட இப்போ 1.75 வருஷமாக 2 வருஷமாயிடுச்சு. இது எனக்கு இப்போ ஏகப்பட்ட இது கொடுத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இதெல்லாம் அதுலேருந்து எடுக்கப்பட்ட கண்டு தான். நிறையா கண்டு பதியம் போட்டு வச்சுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இதுலேருந்து நான் ஏகப்பட்டது ஏற்கனவே இப்போ எடுத்துட்டோம். அடுத்து எவ்வளோ வச்சுருக்குன்னு பாருங்கள் இந்த வெரைட்டிலாம். நான் சில வெரைட்டிகளை நம்மளால் எடுக்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். இங்கே பாருங்க, இந்த ஓல்டு மேன் இந்த 2 இருக்குது. ரெண்டுமே இது வரைக்கும் நம்மளுக்கு ஒன்றும் புதுசாக இது கொடுத்ததே இல்லை. அதே மாதிரிக்கு இந்த கலர் வெரைட்டி இதுகளும் நம்மளுக்கு புதுசாக எந்த கண்டுமே வச்சு கொடுத்தது கிடையாது. இதெல்லாம் நம்மள்ட்ட புதுசாக இன்னும் உருவாகலை ஃப்ரெண்ட்ஸ். இந்த இதே கூட உருவாக மாட்டேங்குது. இப்போ தான் பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இதோட பூவை பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குண்ணே. ஒரு பாட்டில் கண்டாக இருக்குது. அதில் பாருங்கள் எப்படி பனித்துளி கோர்த்துருக்குன்னு பாருங்கள். அருமை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த ஜீப்ரா கேக்டஸு இது கூட நம்மளுக்கு ஒரு கண்டு கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, பக்கத்தில் இருக்குது பாருங்கள்.
ஆனால் கொஞ்சம் நம்ம எதெல்லாம் இந்த வெரைட்டின்னு நினைக்கிறோமோ அதுக்கு நம்மளை சவாலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இதுவும் பூ போகுது. இதோட பூவையும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுக்கு நிறையா ட்ரிக்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது தண்ணி ஊற்றுறது இதில் ஒரு பெரிய சவாலான விஷயம். இது எப்படி நான் தண்ணி ஊற்றுறாங்கன்னா, பால் கேக்டஸ் இப்போ தான் புதுசாக ஒன்று ஊண்டி வச்சுருக்கேன். ஒரு 5 மாதம் 6 மாதம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த அளவுக்கு வந்துடும். ஆனால் மொதல் சவாலாக இருந்துச்சு, இப்படியே இருந்துச்சு. ஆனால் இப்போ வளர்க்க கற்றுக்கிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு எப்படி தண்ணி ஊற்றுறதுன்னா, இப்போ பாருங்கள், இது ரொம்ப வறண்டு போய் கிடக்கா ஃப்ரெண்ட்ஸ் இந்த கேக்டஸ்ஸு. இருங்க, அதுக்கு தண்ணி ஊற்றுற பாருங்க. அதாவது மேலே கூட்டி தண்ணி ஊற்றுனா அந்த தண்டுகளில் தண்ணி நின்றுக்கிட்டு அழுகி போயிடுது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம பாருங்கள் எப்படி இது செஞ்சு வச்சுருக்கோம்னா, இந்த இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். இப்படி நம்ம கேக்கு ஸ்வீட் கடையில் வாங்கினோம்னா பாக்ஸு, இந்த பாக்ஸை அப்படியே வச்சுக்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் தூக்கி இந்த வச்சாச்சு. இது நேற்று வச்சது. தண்ணி எப்படி குடிச்சிருச்சுன்னு பாருங்கள். நேற்று ஊற்றி வச்சுட்டு போனேன், இன்றைக்கி வந்து நான் தண்ணி ஊற்ற வந்திருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை இனிமேல் நம்ம எடுத்துடலாம். வேர் வழியாக தண்ணி கீழேருந்து மேலே தண்ணி வந்தால் கேக்டஸ் அது வாட்டுக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, ஈரத்தை பாருங்கள், நல்லா ஈரம் ஏறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். மறுநாளே பார்த்தா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த இது எப்படி காஞ்சி போன மேனிக்கு இருக்கார். நாளைக்கு பாருங்கள், நாளைக்கு அந்த வீடியோ எடுத்து போடுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் இங்கே தண்ணி ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். ஊற்றிட்டோம்னா அதுவாகவே ஏறிக்கணும். இது புதுசாக நம்ம ரெடி பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கேக் பாக்ஸு நியூ இயருக்கு வாங்கின கேக் பாக்ஸு புறாமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது பவுண்டா பாட்டிலு அதெல்லாம் கீழே போடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மாடி தோட்டம் வச்சுருக்கோம்னா அந்த மண்ணு நிரப்பி வச்சுருக்கேன் பாருங்கள், ரெடி பண்ணி. அடுத்து நம்ம கண்டு வைக்கணும்னா வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஊற்றுறேன் ஃப்ரெண்ட்ஸ், இருங்க பாருங்கள், இதுக்கு தண்ணி ஊற்றுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது கீழே ஓட்டை இருக்கணும். கேக்டஸ் தொட்டி வளர்த்தாலே கீழே ஓட்டை இருக்கணும், இல்லாட்டினா சிரமம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு பாருங்கள், இதே மணிக்கு நம்ம எத்தனை இருக்கோ ஒரு நாளைக்கு ஒரு 5 வைக்கணும் அப்படின்னா 5 இப்படியே மாற்றி மாற்றி வச்சுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். ஈஸியான மெத்தடு தான், ரொம்ப ஈஸி. இதை கற்றுக்கிறதுக்கே எனக்கு 8 மாதம் ஆயிடுச்சு. 8 மாதம் கழிச்சு தான் நான் கற்றுக்கிட்டேன். உங்களுக்கு நான் சுருக்கமாக சொல்லி கொடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வளங்க, ஒரு குறையும் வராது. Thank you friends.